கோவையின் புனித நதி என போற்றப்படும் noyyal நதி இன்று கழிவுநீர் கலக்கும் ஓடையாக மாறி வருவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கோவைக்கு மேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளியங்கிரி மலையில் உள்ள சீதைவனத்தில் உருவாகும் சிற்றருவிதான் இருபது கிலோமீட்டர் பயணத்திற்கு பிறகு தொம்பிலிப்பாளையம் கூடுதுறையில் noyyal ஆறாக உருவெடுக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இருபத்தி இரண்டு ஓடைகளும் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி சிறு ஓடைகளும் நொய்யலில் கலக்கின்றன. kongu நாட்டின் அடையாளங்களில் ஒன்றான noyyal ஆறு kongu செழிக்க காரணமாகவும் இருந்திருக்கிறது. இந்த noyyal ஆறு கோவை திருப்பூர் வழியாக கரூரில் காவேரியில் இணைகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவுக்கு பஞ்சமில்லாததால் ஆண்டுக்கு நான்கு முறை noyyal ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அவ்வாறு noyyal ஆற்றில் வரும் நீர் தடுப்பணைகள், கிளை வாய்க்கால்கள் வழியாக குளங்களுக்கு சென்று நிலத்தடி நீர்மட்டம் உயரவும் விவசாய பாசனத்திற்கும் பயன்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அரசும் பொதுமக்களும் கவனம் செலுத்தாததால் noyyal ஆறு பாழாகி வருகிறது. noyyal ஆறு துவங்கும் மத்வராயபுரம் ஊராட்சியில் இருந்து ஆறு மற்றும் வாய்க்கால் செல்லும் வழியில் உள்ள ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் சிலர் எவ்வித சுத்திகரிப்பும் செய்யாமல் நேரடியாக கழிவுநீரை ஆற்றில் கலந்து வருகின்றனர். இதனால் நீர் மாசுபடுவதோடு விளைநிலங்களும் மாசுபட்டு வருகிறது. மூன்று மாதங்களுக்கு மேலாக noyyal ஆறு தண்ணீரின்றி வறண்டு காணப்படுகிறது. தண்ணீருக்கு பதிலாக கழிவுநீர் ஆங்காங்கே தேங்கி நிற்கிறது. இதனால் noyyal ஆற்றில் எந்தெந்த பகுதியில் கழிவுநீர் கலக்கிறது என்பதை சுலபமாக கண்டறிய இதுபோல் வேறு வாய்ப்பு கிடைக்காது என்கின்றனர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்.
அரசு அதனை கண்டறிந்து நொய்யல் ஆற்றில் சுத்திகரிக்கப்படாமல் கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும். அதோடு ஆற்றில் நீர் சேகரிக்கும் பகுதிகளான தடுப்பணைகள், குளங்களையும் தூர்வார அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.